செவிட்டு பையன், அவன் கல்யாணம் பண்ணிட்டு ஓடிட்டான். அதுக்கு தான் விற்க வந்தேன்.
அஞ்சு பத்துனா பரவாயில்லைங்க, ஆயிரக்கணக்கு இல்லைங்களா? அதான் மடி எப்படி ஆகுறதுன்னு யோசனை பண்றாருங்க.
நீ ஒன்னும் அவசரப்பட்டு மடியில் இருக்கிறத அவுத்து கொடுத்துட வேண்டாம். நாலு பேரை கேட்டு நல்லா விசாரிச்சுட்டு மெதுவா வந்தா போதும். என்ன அதுக்குள்ளார நான் ஒண்ணும் மாட்டு வண்டி யாருக்கு வித்துற மாட்டேன். முருகேசன் சொன்னா முருகன் சொன்ன மாதிரி. தம்பி தீனி கம்மியா ஒரு டீ போடுப்பா.
யோ மூணுக்கு முடிக்கலாம் நாலுக்கு முடிக்கலாம். இப்ப என்னடா அந்த ஆளு அஞ்சுங்கிறாரு ஆறுங்கிறாரு. இது என்ன நாயா?
ஏங்க வியாபாரம்னா அப்படித்தாங்க, கேட்ட வேலையை நாம கொடுத்துட போறோமா?
யோ இப்பதான் நீ தரங்க மாதிரியே பேசுற.
ஏங்க கவலை விடுங்க, இந்த வண்டியை இன்னைக்கு நாம ஓட்டிட்டு போறோம், போறோமா?
எப்படி சொச்சத்துக்கு உன் மடியில இருந்து அவுத்து கொடுக்க போறியா?
அது இல்லைங்க,
என்ன இல்லைங்க இல்லைங்க.
அங்க வரது யார் பாருங்க.
என்ன வண்டியா நீ இந்த பக்கம்
தியேட்டர்ல புது படம் போட்டிருக்காங்க, அதான் எல்லா ஊர்லயும் போஸ்ட்லாம் ஒழுங்கா ஒட்டிக்கான பார்க்க வந்தேன். ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம்?
வண்டி மாடு வாங்கலான்னு வந்த? நீ பார்த்து ஒரு மதிப்பு சொல்லு.
என்ன அவ்வளவு சொல்றானுங்க?
அவங்க யானை வேலை சொல்றாங்க, அதை நாம் கொடுக்க முடியுமா? நீ பார்த்து சொல்லு.
வண்டி மட்டுமா இல்ல மாட்டோடவா?
இது என்ன கேள்வி? ஊர் விட்டு ஊர் வந்து வாங்குறோம், வண்டி மாடு சேர்த்தான்.
இதுக்கு என்ன மூவாயிரத்தி ரூபா கொடுக்கலாம்.
கேட்டையா புண்ணாக்கு என் தலையில குள்ளாக்க பாத்தியா?
அம்மா வண்டிக்காரன் என்ன எவ்வளவு சொல்றாங்க?
ஆறாயிரம் ரூபாய் ஒரு நய பேசி குறைக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு.
என்னது ஆறாயிரம் ரூபாயா? அடே எவனோ ஜில்லா திருட உன் தலையில கட்ட பாக்குறான். ஏனே நம்ம ஊர்ல வண்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுதா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜில் ஜில் ஒரு அருமையான வண்டி பிடிச்சு கொடுத்துருப்பேன்.
கேட்டீங்களா பெரியவர? எங்க ஊருக்கார பையன் வந்தாலே தப்பிச்சேன். வண்டியில சம்பாரிச்சுத இந்த வண்டியில விட்டுருப்பேன்.
யோ வண்டியை ஓட்டிட்டு போயா.
என்ன விலைக்கு?
விலையே வேணாம், என்னமா ஓட்டிட்டு போயா.
இடமே எங்களுக்கு எதுக்கு?
ஏய் தீ வெட்டி தடியா, அவங்க வண்டி ஓட்டிட்டு போறாங்களா இல்லையான்னு பாரு. இல்லன்னா மாட்டை கசாப் கடைக்கு ஓட்டிட்டு வண்டியை உடைச்சு வேற கடையில போட்டுரு.
பின்ன என்னங்க, நீங்க இந்த ஊருக்கு தரக வேலையை பார்க்க வந்தீங்க?
ஏய், உங்க வீட்டு வண்டி தெரிஞ்சு நான் அப்படி சொல்லிருப்பேனா?
என்ன பொண்ணு பார்க்க வரும்போது அந்த வண்டியில தானே வந்தீங்க? அப்ப கண்ணை முன்னாடி வச்சு வந்தீங்களா பின்னாடி வச்சு வந்தீங்களா?
அப்பங்க வண்டி மேல கவனம் இருந்தது. பாக்க போற படம் பளிச்சிருக்குமா எலிச்சிருக்குமா பயந்துட்டு வந்தேன்.
சரி, வண்டியை தான் கவனிக்கல, காலையை பார்த்தோன்னே ஞாபகம் வந்திருக்கணுமே.
ஆமா, பெரிய வெள்ளையம்மா காலை, அதை பார்க்க பரிதாபமா இருக்கு. அத போய் உங்க அப்பா ஆறாயிரம் ரூபாய் சொல்றான். சரியான போங்க.
உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? யாரோ வாங்குறாங்க யாரோ குடுக்குறாங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே.
ஏமாறுறது எங்க ஊர்க்காரனாச்சே.
உங்க ஊருக்காரன் ஏமாறது இருக்கட்டும், முதல்ல நீங்க என்ன ஏமாந்துறாதீங்க. உசுறு போனதுக்கு அப்புறம் ஊசி போட்டு பிரயோஜனம் இல்ல. சீக்கிரமா எங்க அப்பா வந்து பாருங்க.
உங்க அப்பாவை பாக்குறது இருக்கட்டும், எங்க அப்பா இந்த ஊர் பைத்தியத்தனம் வச்சிருக்காரு, அதை முதல்ல சரி பண்ணணும்.
என்ன பண்ணாரு?
ஆமா, நான் முதல்ல பார்க்க வேண்டிய பொண்ணு இந்த ஊர்ல தானே இருக்கு. அது ஏதோ வாத்தியார் பொண்ணு சொன்னாங்க.
வாத்தியார்னா விஸ்வநாத வாத்தியாரா?
ஆமா.
பொண்ணு பேர் ரேவதியா?
ஆமா.
என் ஃப்ரெண்ட் தாங்க.
அப்ப நல்லதா போச்சு.
என்ன சொல்றீங்க?
அதான் ஒரு வள்ளி தெய்வான கெங்கா கௌரி பாமா ருக்மணி அந்த மாதிரி ஒரு சீதா ரேவதின்னு இருக்கட்டுமே. என்னவா? ஏய் சீதா, இந்த பாரு, நான் சொல்ல கேளு. ஏய், தண்ணி அடிக்காம போறப்பில்ல.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா?
இந்த காலத்துல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல. ஏ பசங்களா, உங்க டீச்சர் அம்மா ஆடுறதுதான் ஆடுறாங்க, ஒரு பரதநாட்டியம் குச்சிப்புடின்னு ஆட சொல்லுங்க. நான் அச்சாவிஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா.
தேனருவியில் நனைந்திடும் மலர்
யாருக்கு அந்த ஆளு?
முதல்ல எங்க அப்பா கிட்ட போய் என்ன பார்க்க மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு சொல்லு. போ.
ஓஹோ அப்படியா? அக்கா கட்டிக்க மாப்பிள்ளை வந்திருக்கா.
ஐயோ,
எதுதான் விடையோ மனவீணை நான் இசைத்திட தேனருவியில் நனைந்திடும்.
வேணாங்க, நம்ம பலத்தை முத முத காமிக்கிறதே பத்திரிகையில தான். அதை குறைச்சு போட்டோம்னா தப்பா போயிடும்.
சார் அக்காவை பார்க்க மாப்பிள்ளை வந்திருக்கார்.
நல்லாவே போட்டுருங்க. மாப்பிள்ளையா? நான் வர்றேன்.
இப்பவே உனக்கு கல்யாண கலை வந்துருச்சு. என் ராசாத்தி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
வாங்க வாங்க மாப்பிள்ளை.
அப்பா உங்களை பார்த்து வர சொன்னார்.
அன்னைக்கு நீங்க வருவீங்கன்னு வீடு முழுக்க ஒரே கூட்டம். எல்லாருக்கும் வழியை பார்த்து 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 கண்ணு பூத்து போச்சு. ஏகப்பட்ட பலகாரம் செஞ்சு வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் பசங்க தான் ராப்பூரா தின்னு தீத்தாங்க. இப்ப நீங்க வந்தது கூட நல்லதா போச்சு. நான் இப்பதான் அச்சா வீசுக்கு போய் பத்திரிகை ப்ரூஃப் பார்த்துட்டு வரேன். அப்ப தம்பி நீ உடனே ஓடி போய்
சார் கொஞ்சம் இருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பத்திரிகைக்கும் தனியா பேசுறதுக்கும்
இல்லைங்க, பத்திரிக்கை பத்தி தான் பேசணும்.
பிள்ளையாண்ணா மாப்பிள்ளையா?
வாங்க வாங்க உட்காருங்க. நீங்க வாங்க. இத பாருங்க, உங்க அப்பா கிட்ட நான் நகநட்டை பத்தி பேசலையே தவிர எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி தான் செய்வேன். ஆமா, அவ எனக்கு ஒரே பொண்ணு. நான் எனக்குன்னு என்னத்தை வச்சுக்க போறேன்? என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அவளுக்கு தான் சீதனமா செய்ய போறேன்.
சீதனத்தை பத்தி பேச நான் வரல. இவெல்லாம் உங்க பொண்ணை பார்க்க வராத காரணமே இதே ஊர்ல இருக்க வேற ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிருக்கேன்.
எல்லா ஏற்பாடும் பண்ண பிறகு திடீர்னு இப்படி சொல்றீங்களே, இதை நீங்க உங்க அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அது என்னமோ என் தப்பு தான்.
ஐயோ, தப்பு சரின்னு பேசுற நேரம் இல்ல இது தம்பி. இத்தனை நாளா யார் மாப்பிள்ளைன்னு தெரியாம இருந்த ஊர் ஜனங்களுக்கு இப்ப நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் கல்யாணத்தை நிறுத்தினா ஊர்வாய் அடக்க முடியுமா சொல்லுங்க?
இப்ப நான் உங்க பொண்ணை பார்க்காம தான் அந்த முடிவு சொல்றேன். எனக்கு வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கேன்னு சொன்ன தவிர உங்க பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே.
இப்ப நீங்க என்கிட்ட தனியா பேசினத நான் ஊர்க்காரங்களுக்கு எல்லாம் தம்பட்டம் அடிச்சா சொல்ல முடியும்? இப்பவே வீட்டுக்குள்ள ஊரே கூடி போயிருக்கு. அவங்க என் பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டா அவ மனசு அப்படியே கொதிச்சு போயிடுவா. என் பொண்ணை பத்தி நானே சொல்லிக்க கூடாது, உண்மையிலேயே மகாலட்சுமி மாதிரி இருப்பா அவ.
என்னங்க நீங்க என் நிலைமையை புரியாம திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்கீங்க?
தம்பி, உங்க வீட்டு பொண்ணுக்கு முடிவு பண்ண மாப்பிள்ளை திடீர்னு கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
எங்க வீட்டு பொண்ணுக்கு எந்த விதமான குறை இல்லைன்னா நிச்சயமா வேற ஒரு மாப்பிளை கட்டி வைப்பேன்.
என்ன திடீர்னு அந்த தம்பி இப்படி சொல்லுது?
தேங்காய் உடைச்சு பார்த்தா தானே தெரியும் தேரக்காயா தேர்னக்காயான்னு. யாரு கண்டா? நமக்கெல்லாம் தெரியாது, பையனுக்கு தெரிஞ்சு போச்சோ என்னமோ.
சும்மா இரு. அந்த பொண்ணு மேல பழி சொன்னோம்னா நம்ம நாக்கு அடி போயிடும்.